அனானந்தமயம் தேவம் நிர்மல் ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் மாஸ்டர் கே எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல் சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி அதாவது ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் கடகத்தில் செவ்வாய் கன்னியில் கேது விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்ரன் தனுசுல சனி கும்பத்தில் ராகு மீனத்தில் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார் அதனால் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிகளுக்கும் அவர் ப பிரவேசிக்கிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இந்த வாரத்தில் அதாவது பதினெட்டாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி சங்கட ஹர சதுர்த்தி ஹர சதுர்த்தி வளர்பிரையில் இருக்குது அதாவது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வ தேய்பிரையில் அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி இப்போதான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னிருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு மூணு ஒம்பது தரம் வந்து பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கர்ணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்கும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஹர சதுர்த்தியில் வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக இந்த தேய்விரை சதுர்த்தியை சொல்கிறோம் சரி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வாஸ்து நாள் இருபத்தி தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் காலை பத்து பதினாலுலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரை இருக்குது வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள் பொதுவாகவே வாஸ்து புருஷன் பார்த்த வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வந்து நித்திரை விடுறார் அதாவது ஆனி புரட்டாசி மார்கழி அதுக்கப்புறம் பங்குனி இந்த நாலு மாதத்துலேயும் வந்து வாஸ்து புருஷன் கண் இல்லை நித்திரை விடுவதில்லை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடும்பொழுது ஒரு ஒன்றரை மணி நேரம் வருது இந்த ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்த அவர் அஞ்சு விதமான வேலைகளை செய்கிறார் அதாவது அவர் நித்திரையை விட்டு எழுந்து அவருடைய இது என்ன சொல்கிறது அதாவது காலை கடன்களை முடிக்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்தல் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் பொதுவாகவே இந்த தாம்பூலம் தரித்தல் நேரத்திலையும் போஜனம் செய்யும் நேரமான இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை சுமூகமாக அதாவது எந்த வேலைனா வீடு கட்டும் வேலைகளை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது க நிலம் கால் ஊன்றுறது அது தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இற்று நிச்சயமாக நிறைவேறும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் வந்து பார்த்தேன்னா நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கல் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக சி அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும் எதிரிகளால் தொல்லை பணக்கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு ஷஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம் அதன் மூலியமாக அவர்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான ஏற்றங்களும் வரும் இந்த வாரத்தில் பார்த்த கால பைரவ அஷ்டமி அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி என்றைக்கு பார்த்தான்னா கால பைரவ அஷ்டமி அதாவது கார்த்தாலேருந்து சப்தமி இருக்குது சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து இந்த சிவன் கோவிலில் சிவன் கோவில் கா சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலில் பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே காலபைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவான் கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்போர் சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர் அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்தது ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது சரி இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் பார்த்தேன்னா துலா ராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி காலை வர்லம் இருக்குது அதாவது துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதாவது கோச்சார சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான்றவர் வந்து மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும் யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம் புதிதாக முயற்சியும் வேண்டாம் வெளியூர் வலிமில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்து பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரலாம் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு என்ன உங்களுடைய க நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்திட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முக்கியமாக பார்க்கணும் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் அதாவது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரலாம் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனால் மிதுவன ராசி மிருகசீரசி நட்சத்திரத்தில் இருப்பாள் அதே மாதிரி விசாக நட்சத்திரம்னு சொல்வாள் துளாராசிலுன்னு நினைச்சுருப்பா அது வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் நட்சத்திரம் முக்கால் நட்சத்திரம் மர நட்சத்திரம் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்களில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய பிரச்சனை எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் இருக்கா எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாமல் இருக்குது இதன் மூலியமாக அவர்கள் வந்து அதாவது பெருமாளுக்கு வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறதுலேருந்து அர்ச்சனை பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்துலையுமே பிரச்சனைகள் இருக்குது அதனால் இவாளுக்கு வந்து நல்ல காலம் இந்த ரா இந்த ராசியில் பிறந்திருக்கா அதே மாதிரி லக்ன சந்தி இருந்ததுன்னா இந்த லக்னத்தில் பிறந்திருக்கான்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் அடுத்த லக்னமாக இருக்கும் லக்ன பாதங்களும் வேறுபட்டு போயிருக்கும் அதனால் அவர்களுக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு கணிச்சது எல்லாமே பொய்யா போகக்கூடும் அதனால் இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தர நம்ம அதுக்கு ஏற்றாரு மாதிரி பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு பதினொன்னிலிருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியும் சொல்லக்கூடியவர் சுக்ரன் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் ராசிக்கு மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கார் இதில் என்ன விசேஷம்னா ராசிநாதன் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்த ஸ்தானத்தில் இருக்கார் இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூர்வ புண்ணியம் நிச்சயமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு என்ன சார் இது சனி போய் உட்காந்துருக்காரு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களேன்னா சனி தன்னுடைய வீட்டில் அவர் வந்து ஐந்தாம் அதிபதியாக அமரக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறதுனால ஐந்து அவருடைய வீட்டுக்கு எப்பொழுதும் ஒருவரும் தவறான விஷயங்கள் பண்ண போகிறதில்லை அதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்த உங்கள் சனி பகவான் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்றம் கொண்டவர் ஒரு பெரிய யோகர்னு சொல்லணும் ஏன்னா உங்களுடைய ராசியில் தான் சனி உச்சம் பெறுவார் அதனால் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் நாலு அஞ்சு நதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் எதவரை பார்த்த சசயோகம்னு சொல்லக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகத்தில் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்க பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல அதனால் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவு வந்தாலும் செலவுகள் இருக்கும் சூரியனும் குருவும் நேர் பார்வை நூற்றி எண்பது டிகிரி வக்கரம் பெற்ற குரு அப்படின்றதுனால வந்து ராஜயோகம் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு நிபுணத்துவமும் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் நீங்கள் எதை பேசினாலும் வெற்றி வாய்ப்பை கொண்டு பேசக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார் அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது துளாராசிக்காரர்களுக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான வாரத்தில் பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணி வரலும் சந்திராசிரம காலம் இருக்குது அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது சுக்கரனின் பார்வையில் இருக்கிறதும் அவரே ராசிநாதனாக இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சுபரனுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் வரல பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம் இது வந்து இருபதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் செவ்வாய் நீச்ச பங்கம் பெறுறர் ராசிக்கு ரெண்டு ஏழாம் அதிபதி நீச்ச பங்கம் பெறதினால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் யோகம் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணம் வரவு பொருள் வரவு இது எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை குறிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய தொழில் அமையும் அதுவும் வந்து இந்த பால் பால் பதனிடும் தொழில்கள் அது தவிர வந்து இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய சின்னத்திரை பெரிய சிறை இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் இருந்தார் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் எந்த ஒரு தோஷமும் அல்லாத நிலையை கொடுப்பார் இருந்தாலும் சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால புனர் வருது அதனால் பண வரவு அதாவது லாபங்களில் சற்று பின்னடைவு இருந்தாலும் வெற்றி எல்லாத்திலையும் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தூக்கம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதுவும் வந்து இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரி இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கா அதை தவிர வந்து இந்த துணி வெள்ளை துணி இதெல்லாம் இது பண்ணுறது அது தவிர நூல் பால் பதனிடும் தொழில்கள் பால் தொழில்கள் அதை தவிர வந்து இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த டைமண்ட் மர்ச்சன்ஸு த கோல்டு மர்ச்செண்ட்ஸு இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சற்று பின்ன அதாவது தூக்கத்தை கெடுப்பார் அதனால் விநாயகரை வழிபட்டுன்னு வாங்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த வாரம் இது வருது அதாவது சங்கடஹர சதுர்த்தி வருது விநாயகருக்கு போய்ட்டு ஒரே ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்க ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சுகினோ அசுகினோபவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி want